விஜய் காவேரியோட ஆக்டிங் ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. விஜயும் காவேரியும் ஹோட்டலில் சாப்பிட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் சாரதா வந்து காவேரியை பார்த்துட்டு, ஏ காவேரி என்னாச்சு, உன் முகமெல்லாம் வாடி போயிருக்கு, ஏதாவது சண்டையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
அம்மா
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் வந்து விஜயை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி தாத்தா வீட்டுக்கே போயிடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தேம்மா. தாத்தா வந்து என்கிட்ட ப்ராமிஸ்லாம் வாங்கியிருந்தாருமா, அதை நான் நிறைவேற்றணும்ல. சரிடி, உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீ முயற்சி பண்ணு, ஆனால் இதை பற்றியே பேசினோம்னா விஜய்க்கு கோவம் வரதானே செய்யும். விஜய்க்கு வந்து அங்கே போகிறதே பிடிக்கல போல, அவரா என்னைக்கு திருந்துறாரோ அன்னைக்கு உன்னை கூட்டிகிட்டு கண்டிப்பாக போவார். சாரதாவும் காவேரியும் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு கங்கா வந்து மனசுக்குள்ளேயே, இந்த அம்மாவுக்கு எப்போ பார்த்தாலும் காவேரி மட்டும்தான் முக்கியமாக போச்சு, காவேரியும் விஜயும் அவங்க வீட்டுக்கு போய் சந்தோஷமா வாழலன்னு சொல்லிட்டு கவலையா இருக்கு போல. இப்போ கொஞ்ச நாளா நானுமே வந்து புருஷனை பிரிஞ்சு தானே இருக்கேன், ஏன் அம்மாவுக்கு மட்டும் என் மேல கவலையே வர மாட்டேங்குது, ஆனா இதே காவேரி மட்டும் பிரிஞ்சிருந்தானா அம்மா அவ்வளோ கவலைப்படுறாங்க காவேரி மேல. அந்த டைம்ல விஜய் வந்து மொட்டை மாடியில நின்றுட்டு இருக்கும் போது காவேரி எங்க தான் போனான்னு தெரியலையே, காவேரி கிட்ட கொஞ்சம் பேசணுமே, ஏ காவேரி ஒரு நிமிஷம் வெளியில வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அம்மா விஜய் என்னை கூப்பிடுறாரு, என்னன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்துடவா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்கேருந்து வெளியில போனதுக்கப்புறம் என்னங்க என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
இல்ல
இல்லை ஆஃபீஸில் கொஞ்சம் பெரிய பிரச்சனை போல, தாத்தா வந்து இப்போதான் எனக்கு ஃபோன் பண்ணி நீ உடனே ஆஃபீஸ் போப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க, நீயுமே என் கூட வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரிங்க நான் வந்து சும்மா தானே இருக்கேன், நானுமே உங்களோட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சாரதா கிட்ட போயிட்டு, அம்மா ஆஃபீஸில் கொஞ்சம் வேலையாம்மா, நானுமே வந்து விஜய் கூட போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சாரதா இருந்துக்கிட்டு, ஏ காவேரி இந்த மாதிரி டைமில் ட்ராவல்லாம் பண்ணக்கூடாது, நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா. விஜயும் காவேரியும் அங்கேருந்து கிளம்பி ஆஃபீஸ்க்கு ரீச் ஆயிடுறாங்க. ஆஃபீஸ் ஸ்டாஃப் வந்துட்டு நிறைய பிரச்சனைகள்லாம் சொல்கிறாங்க. இதை எப்படி சமாளிக்கிறதுனே தெரியாமல் விஜய் வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஏங்க என்ன ஆச்சுங்க, நானும் முன்னாடியிலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், நீங்கள் ரொம்பவே சோகமாக இருக்கீங்க, இது எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியலையா, கொண்டாங்க நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து அந்த ஆஃபீஸ் ஸ்டாஃப் கிட்ட இருந்து ஃபைலை வாங்கி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆஃபீஸ் ஸ்டாஃப் கிட்ட வந்து டீட்டெயிலாக எல்லாத்தையுமே சொல்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரி நடந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி. இதை பார்த்து விஜய் வந்து பயங்கரமாக அதிர்ச்சி ஆகிறாங்க. விஜய் வந்து காவேரி கிட்ட, காவேரி நீ இந்த அளவுக்கு ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் பண்ணுவியா, எனக்கு இன்ன வரைக்கும் தெரியவே தெரியாம போயிடுச்சு, அப்போ ஏதாவது ஒரு பிரச்சனைனா இனி நீயே ஆஃபீஸ் வந்து பார்த்துக்கோ. ஐயையோ நான்லாம் வரமாட்டேன்ப்பா, உங்களோட ஆஃபீஸு நீங்களே பார்த்துக்கோங்க, நான் வந்து உங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டா நீங்க என்ன சொன்னீங்க, பாட்டி வந்து என்னை ஏதாவது பேசுவாங்கன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, அதே மாதிரிதான் இப்பயும் என்னால் இங்கெல்லாம் வர முடியாது, இங்கே வந்தனாலும் உங்க பாட்டி வந்து என்னை பேச தானே செய்வாங்க, அதுக்கு நான் எங்கள் அம்மா வீட்லேயே இருந்துக்கிறேனே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜய் வந்து காவேரி கிட்ட, ஏ காவேரி ப்ளீஸ் ப்ளீஸ் காவேரி, தாத்தா வேற இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க, இனி டெய்லியும் ஆஃபீஸ் போகணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க, தாத்தாவால் பார்த்துக்க முடியாதாம்மா, அதனால் நம்ம ரெண்டு பேருமே கிளம்பி டெய்லி ஆஃபீஸ் வந்துடலாம், ஏன் உங்கள் வீட்டிலேருந்தே வந்துடலாமே, நம்ம வீட்டிலேருந்து தான் வரணும்னு அவசியமே இல்லையே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு காவேரி இருந்துக்கிட்டு, அப்படின்னா என்னால் ஆஃபீஸ் வர முடியாதுங்க. காவேரி வந்து மனசுக்குள்ளேயே, அப்பாடா விஜய் எப்படியாவது கூட்டிகிட்டு தாத்தா வீட்டுக்கே எப்படா போகிறதுன்னு நினச்சிட்டு இருந்தேன், இப்போ வலையில சிக்கிட்டாரா, இதுக்கு மேலே விஜய் கண்டிப்பாக அங்கே போயே தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஏங்க இன்னையோட லாஸ்ட்டு, இதுக்கு மேலே என்னால் கண்டிப்பாக ஆஃபீஸ் பக்கம் வரவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை காவேரி, நீ கண்டிப்பாக வந்தே தான் ஆகணும், என்னால் தனியாக உட்காந்து ஆஃபீஸ்லாம் பார்த்துக்க முடியாது. விஜய் வந்து அங்கே இருக்க ஆஃபீஸ் ஸ்டாஃப் கிட்ட நான் ஒரு ஃபைலை சொல்கிறேன், அதை எடுத்துகிட்டு வந்து மேடம்கிட்ட காமிங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த ஆஃபீஸ் ஸ்டாஃப் வந்து அந்த ஃபைலை எடுத்துகிட்டு போயிட்டு காவேரி கிட்ட காமிக்கிறாங்க. பாத்தியா காவேரி, அந்த ஃபைலில் காவேரி எம்டின்னு தானே இருக்குது, அப்போ நீயும் இந்த ஆஃபீஸில் ஒரு எம்டி தானே, அப்போ உன்னோட பொறுப்பை வந்து நீ பார்த்துக்கணும்ல, அதனால் நீ டெய்லியும் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து தான் ஆகணும். சரி அப்படின்னா எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணுங்க, நான் டெய்லியும் ஆஃபீஸ் வர மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து என் கூட தாத்தா வீட்டுக்கே வந்துடணும் சரியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. விஜய்க்கு வேற வழியே இல்லாமல் சரி காவேரி நம்ம ரெண்டு பேருமே நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காவேரி வந்து மனசுக்குள்ளேயே, அப்பாடா எப்படியாவது விஜய் ஒத்துக்கிட்டாரே, நம்ம இப்போவே தாத்தாக்கு ஃபோன் பண்ணி நடந்தது எல்லாத்தையுமே சொல்லணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு தாத்தாக்கு ஃபோன் பண்ணிட்டு, தாத்தா நீங்கள் ப்ராமிஸ் வாங்கின மாதிரியே விஜயை கூட்டிட்டு நம்ம வீட்டுக்கே வரப்போறேன் அப்படின்னு சொன்னதும் தாத்தாவுக்கு இதை கேட்டு பயங்கரமான சந்தோஷம். அப்பாடா இப்பயாவது விஜய் நம்ம வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டாரே, எனக்கு அது போதுமா. காவேரி இருந்துட்டு விஜய் வாங்க தாத்தா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அதுக்கு விஜய் இருந்துட்டு, ஏ காவேரி நம்மளோட திங்ஸ் எல்லாமே உங்கள் வீட்டில் தானே இருக்கு, அதை எல்லாமே எடுத்துட்டு போயிடலாம். விஜயும் காவேரியும் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கங்கா வந்து விஜய் காவேரியை பார்த்துட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. ஆமாம் இவங்களுக்கு வேற வேலையே இல்லை, சும்மா ஆவுன்னா வெளியில போகிறது, அப்புறம் திருப்பி வீட்டுக்கு வர்றது, இவங்களை பார்த்து அம்மா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இவங்க கிட்ட தான் பணம் கொட்டி கிடக்குதே, அப்புறம் எதுக்கு அம்மா இவங்களை பார்த்து பாவம் படுறாங்கன்னு தான் தெரியல. நானும் யமுனாவும் பணத்துக்காக எவ்வளோ கஷ்டப்படுறோம், ஆனால் அம்மா வந்து எங்கள் ரெண்டு பேர்த்தையும் பார்த்து ஃபீலே பண்ண மாட்டேங்கிறாங்க. காவேரியும் விஜயும் திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு சாரதா கிட்ட போயிட்டு, அம்மா நாங்கள் வந்து தாத்தா வீட்டுக்கே போகலான்னு முடிவு பண்ணிட்டோமா, விஜயுமே வந்து ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சாரதா வந்து இதை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கங்கா வந்து இதை கேட்டுட்டு, போங்கடி போங்க, இதுக்கு மேலே அம்மா வந்து என்னை எப்படி கவனிக்க போறாங்கங்கிறத மட்டும் நீ வெயிட் பண்ணி பாரு. நீ வந்து என்ன சொன்ன, கொடைக்கானல் வீடு விற்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட சண்டை போட்டல்ல, இதுக்கு மேலே நீ வந்து இந்த வீட்டில் இருக்க மாட்டல்ல, இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு உனக்கு தெரியவே தெரியாது. அம்மாவை நான் எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி இந்த கொடைக்கானல் வீடு நான் விற்க வைக்கிறேனா இல்லையான்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. காவேரி வந்து கங்கா கிட்ட போயிட்டு, அக்கா நான் வந்து போயிட்டு வரேன், இத்தனை நாளாக நான் வந்து இங்கே தான் இருந்தேன், ஜாலியாக இருந்தோம், இப்போது உங்களை எல்லாம் விட்டு பிரியறேன்னு சொல்லிட்டு எனக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இங்கே பாரு, நீ வந்து உடம்ப பார்த்துக்கோ. அக்கா உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, நான் வந்து விஜயை வாங்கிட்டு வந்து தர சொல்கிறேன். மாமாவுமே இங்கே இல்லைல்ல, அதனால் நீ எங்கேயும் கடைக்கு போயிட்டு அலைஞ்சிட்டு இருக்காத. சரி சரிடி, எனக்கு ஏதாவது வேணும்னா நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன் சரியா, நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுமே வந்து அனுப்பி வைக்கிறாங்க. விஜயும் காவேரியும் திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு தாத்தா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தாத்தா வந்து இவங்களை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. தாத்தா வந்து இதை இப்போவே போயிட்டு கல்யாணி கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணி கிட்ட போய் நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டு சந்தோஷப்பட்டுட்டு கல்யாணி அங்கேருந்து கீழே வந்ததுக்கப்புறம் விஜய் வந்து பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வரதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கேயே கொஞ்ச நேரம் இருங்க, நான் உள்ளே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி உள்ளே போயிட்டு ஆர்த்தி தட்டை எடுத்துகிட்டு வந்து ஆர்த்தி எடுக்கிறாங்க. காவேரி வந்து விஜய் கிட்ட, இங்கே பார்த்தீங்கல்ல பாட்டி வந்து என் மேலே கோமா இருக்காங்கன்னு சொன்னீங்க, இப்போ வந்து பாட்டியே ஆர்த்தி எடுத்துட்டு என்னை உள்ளே கூப்பிட்றாங்க பார்த்தீங்களா, இதுக்கு மேலே நான் எப்படி சமாளிக்கிறேன்னு மட்டும் பாருங்களேன், பாட்டிக்கும் எனக்கும் இதுக்கு மேலே சண்டையே வராது, பாட்டி வந்து கண்டிப்பாக என்னை புரிஞ்சுப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. ஏ காவேரி, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை வராமல் ஒருத்தவங்கள ஒருத்தவங்கள புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக இருந்தீங்கன்னாவே அதை பார்க்க எனக்கும் சந்தோஷமாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. தாத்தா வந்து விஜய் கிட்ட, ஆமா ரெண்டு பேரும் வந்து வராதம்மா, அதுக்குள்ளே எங்கே கிளம்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைங்க தாத்தா, நம்ம ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வரணும், அதான் நேற்றே நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னீங்கல்ல ஆஃபீஸில் நிறைய பிரச்சனைன்னு சொல்லிட்டு. ஒரு நிமிஷம் நில்லுப்பா விஜய், இந்த சாவி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதுக்கு விஜய் இருந்துக்கிட்டு, என்ன தாத்தா இது? ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஆஃபீஸ் போகிறீங்க, எதுக்காக நீங்கள் வெளியில் இருக்க காரில் போகணும், நீங்கள் நம்ம காரே எடுத்துகிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு சாவி கொடுக்குறாங்க. விஜயும் காவேரியும் அங்கேருந்து ஆஃபீஸ் கிளம்பிடுறாங்க. தாத்தா வந்து பாட்டிக்கிட்ட, இங்கே பாரு கல்யாணி, இப்போதான் விஜய் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான், திருப்பியும் அந்த காவேரி ஏதாவது பேசி தேவையில்லாமல் விஜய் மனசை நோகடிக்காத. சாரதா வந்து கங்கா கிட்ட, ஏ கங்கா, காவேரி வந்து நேற்று தான் வீட்டுக்கு போனா, எப்படி இருக்கா என்னன்னு தெரியல, நம்ம வேணா அவளுக்கு ஃபோன் பண்ணிட்டு இங்கேருந்து கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போது காவேரி வந்து அம்மா நான் ஆஃபீஸில் இருக்கேன் அப்படின்னு சொன்னதும் சாரதா வந்து ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. காவேரி வந்து அந்த சேரில் உட்காந்துருக்கிறத சாரதா வந்து பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு, அத்தை காவேரியுமே இந்த ஆஃபீஸில் ஒரு எம்டி தான், நான் இதுக்கு முன்னாடியே அவளுக்கு பொறுப்பு கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் கங்கா வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகிறாங்க. விஜயும் காவேரியும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்க போகிறாங்களா என்னங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.